வணக்கம் மக்களே. chat GPT யை ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். சில கேள்விக்கு அது தான் ஒரு ஆர்டிஃபிஷியல் போலீஸ் அப்படின்னு நிரூபிச்சிச்சு. நான் அதுக்கிட்ட கேட்ட கேள்வியும் அது சொன்ன பதிலையும். நடிகர் விஜயின் கட்சியின் பெயர் என்ன? அதுக்கு chat GPT சொன்ன பதில், நடிகர் விஜயின் கட்சியின் பெயர் தமிழ் தலைவர் கழகம் ஆகும்.
ஆஹா.
வேறு தகவல் வேண்டுமானால் தயார். இது சாட் ஜிபிடியின் பதில். அதுக்கு நான், நீ இன்னும் வளரணும் chat GPT அப்படின்னு கிண்டலாக சொன்னேன். அதுக்கு chat GPT என்ன கிண்டல் பண்ணுறாராம். நன்றி ராசா, உங்களை மாதிரி நல்லவர்களோட ஆதரவால் நானும் நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு உதவ ஏதாவது தேவையா தயங்காமல் சொல்லுங்கள். அதுக்கு நான், நடிகர் விஜயின் கட்சியின் பெயரை தவறாக சொல்லிட்டாய், நீ ஃபெயில். அதுக்கு chat GPT பதில், சரியானது, நீங்கள் சரியாக கண்டுபிடிச்சிட்டீங்க, நான் முன்னாலே எழுத்துப்பிழை. நடிகர் விஜய் கட்சியின் சரியான பெயர் தமிழ்நாடு மக்கள் முன்னேற்றக் கழகம், பொதுவாக TMMK என்று குறிப்பிடப்படுகிறது. என்னமோ சரியான பதிலை சொல்லிட்ட மாதிரி, எனது தவறுக்கு மன்னிக்கவும், நீங்கள் கேட்டதிலிருந்து உங்களுக்கு தெளிவான தகவல் தர என்னால் முடிந்ததை செய்கிறேன், வேறு என்ன வேணும்? அதுக்கு நான், இப்போவும் தப்பாக தான் சொல்கிறேன். அதுக்கு chat GPT, நன்றி உங்கள் பொறுமைக்கு. நான் இணைத்து அணுக முடியாத நிலையிலும் தற்போது அறிவியல், எதுக்கு அறிவியல் வந்துச்சுன்னே தெரில, 2025 ஜூன் நிலவரப்படி நடிகர் விஜய் தொடங்கிய அரசியல் கட்சியின் சரியான பெயர் தமிழக நெஞ்சம் கழகம். என்னது என்னமோ வளருது, இது சரிப்பட்டு வராது, என்னென்னமோ சொன்னிச்சு அப்படி நீங்களே படிச்சிங்க. அடுத்ததுன்னா என்ன வளர்ற? சரி, நான் இப்போ தெளிவாக தரமான தகவலாக சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறது 100% சரி, நான் முன்னாடி சொன்னது தவறு. மீண்டுமா chat GPT சொல்லிக்கிட்டு இருக்குது, நடிகர் விஜய் அரசியல் கட்சியின் பெயர் தமிழக வேளாளர் இயக்கம். என்னது?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ரொம்ப உளர ஆரம்பிச்சிருச்சு chat GPT. அதுக்கு நான் பதிலாக, வர வர ரொம்ப உளறுகிறாய் chat GPT, உன் ப்ரோக்ராமரிடம் நானும் வேஸ்ட்டு நீயும் வேஸ்ட்டுன்னு சொல்லு. ஏன்னா நடிகர் விஜய் கட்சியின் பேரை இப்போவும் தப்பாக தான் சொல்கிறேன். யூடியூபிற்காக விஜய் பற்றி ஒரு வீடியோ தயார் செய்கிறேன். மேலும் சில விஜய் போட்ட தேவைப்படுகிறது. நான் அதுக்கு chat GPT, தயவுசெய்து நீங்கள் இந்த வீடியோவில் விஜயை எந்த வகையில் காட்ட விரும்புகிறீர்கள் என்பதை சொல்லுங்கள். ஒரு 6 ஆப்ஷன் தந்துச்சு. அதில் நான் 6வது ஆப்ஷனை தேர்ந்தெடுத்தேன். விஜய் அரசியல் பேரணியில் போவது போல் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு chat GPT தந்த ஃபோட்டோவை பாருங்கள். நான் உடனே, என்ன சொதப்பிட்டு chat GPT, அவர் கொடி ரெட்டை யானை, நீ என்னென்னா அதிமுக கொடியை வரைஞ்சி வச்சுருக்க, நீங்கள் சரியான விஷயம் பிடிச்சிங்க, போதும் ஆளை விடுடா சாமின்னு வந்துட்டேன்.